ராகுல் காந்தி வந்து பாஜகவை ஓட விடுறாரு, ஓட விடுறாரா ஓட வைக்கிறாரா?
ராகுல் காந்திக்கு ஒரு எம்பி எப்படி நடந்துக்கணுங்கிறதே தெரியல. ஒரு பட்ஜெட்டுன்னா அதில் உள்ள விவரங்களை சுட்டி காட்டி கூடுதல் குறைவு பேசணும். அல்வாக்குன்ற படத்தை காமிச்சு ஆ படத்தை காமிச்சு அதில் இந்த ஜாதி இருக்கா அந்த ஜாதி இருக்கா,
நிர்மலா நிர்மலா சீதாராமன். ம் ம் இல்ல, எல்லா இடங்கள்லயும் என்ன சொல்றாங்கன்னா வந்து ராகுல் வந்து பிஜேபி ஓட விடுறாரு, கேள்வி கேட்கிறாரு, அடிச்சு கேள்வி கேட்கிறாரு, கேள்விக்கு பதில்
அது என்னத்தை கேள்வி கேட்டார்? பட்ஜெட்டு பற்றி என்ன கேள்வி கேட்டார் அவர்? பட்ஜெட் பற்றி கேள்வியை கேட்கலையே.
ம் பிஜேபி என்ன பண்ணுச்சு மக்களுக்கு அப்படின்னு சொல்லி இங்க இருக்கிறவங்க கேக்குறாங்களே, பிஜேபி என்ன பண்ணிருக்கு மக்களுக்கு, என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு கேக்குறாங்களே, அதுக்கு என்ன பதில் சொல்றீங்க?
இங்கே இருக்கவங்க கேட்குறாங்கன்னா இங்கே இருக்கிறவங்க சன் டிவி கையில், திமுக கையில் அவங்க பிரெயின் வாஷ் பண்ணி வச்சுருக்காங்க இங்கே இருக்கவங்கள. இந்த வீட்டு வரி ரெண்டாயிரம் ரூபா மூவாயிரம் ரூபா கூட்டிட்டாங்க, சொத்து வரி கூட்டிட்டாங்க, பதிவு பண்ணுறப்போ அது கூட்டிட்டாங்க, பைக்கில் போனால் மடக்கி மடக்கி ஆயிரம் ரெண்டாயிரம் வசூல் பண்ணுறாங்க. எல்லாம் கருணாநிதி குடும்பத்துக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. பொம்பளைங்களுக்கு ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்க. புருஷனுக்கிட்ட வந்து ஐயாயிரம் ரூபா பிடிங்கிறாங்கல்ல டாஸ்மார்க் மூலமாக
அதையும் பார்த்துமே மக்கள் வந்து நாற்பதுக்கு நாற்பது அவங்களுக்கு தானே ஓட்டு போட்டிருக்காங்க.
அப்படின்னு நீங்கள் இல்லை இல்லை அப்படி கிடையாது.
இப்ப நீங்க எடுத்து சொல்றீங்க, உங்களை மாதிரி நிறைய பேர் எடுத்து சொல்றாங்க. இப்போ அதையெல்லாம் பார்த்து மக்கள் அதை தானே செய்றாங்க.
இல்லை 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 அதான் இல்லை பத்து பர்சன்ட் ஓட்டு குறைஞ்சிருக்கு. அதான் சன் பிக்சரில் போனால் தான் இவருக்கு படம் வெளியாகும், இன்னொரு பிக்சரில் இருந்தால் இவருக்கு படம் வெளியாகாது.
ம்
அதை தான் நீங்களும் சொல்கிறீங்க, சரியாக தான் சொல்கிறீங்க.
ம் ம்
அப்படி எல்லாம் வாங்கி வச்சுருக்காங்களே, அதே மாதிரி சன் டிவி இது அவங்க சொந்த டிவி, மற்ற டிவிங்கெல்லாம் இருக்குல்ல அதையும் இவங்க வாங்கிடுறாங்க, போய் பேசிடுறாங்க.
ம்
இந்த மாதிரி தான் பண்ணணும், அண்ணாமலையெல்லாம் ப்ரொமோட் பண்ணக்கூடாது, அண்ணாமலையை ப்ரொமோட் பண்ணக்கூடாது, பேசிடுவாங்கங்க.
இப்ப ஜெயா டிவி இருக்கு, போய் பேச முடியுமா? ஆ எப்படிங்க பேச?
ஏன் பேசிடுவாங்க? பேசுகிறாங்க பேசுகிறாங்க. இப்போ ஒரு பூத்தில் தேர்தல் நடக்குது, என்ன நம்ம இங்கே கிளைன்னு சொல்லுவோம், அதை தான் பூத்துன்னு சொல்லுவாங்க.
ஆ சரி, ஆமா, ஓட் பூத்.
ஓட்டு போடுற இடம், ஓட்டு போடுற இடம். ஆமாம், அங்கே அதிமுகவுக்கு அதிமுக வேட்பாளருக்கு ஏஜென்ட் இருப்பான், திமுக வேட்பாளருக்கு ஏஜென்ட் இருப்பான், பிஜேபி வேட்பாளருக்கு ஏஜென்ட் இருப்பான்.
ம் ம் கண்டிப்பா சார்.
என்ன என்ன அப்போ திமுக வேட்பாளருடைய ஏஜென்ட்டு அதிமுக வேட்பாளருக்கு ஏஜெண்டாக வாங்கிடுவான்.
எப்படி சார் வாங்குவாங்க?
வாங்கிட்டு தாங்க கள்ள ஓட்டு போடுறாங்க. எப்படி வாங்குறதுன்னா அதெல்லாம் நாங்கள் கிட்ட இருந்து பார்க்கல.
ஆ
ஆனால் அப்படி வாங்கிடுறாங்க. இவங்க எங்க ஆளுங்க என்ன சொல்கிறாங்க, ஜி அவனுங்க ரெண்டு பேரும் ஒன்றா போய் நின்றுக்கிறானுங்க ஜி, நாம் என்னத்தை கேட்குறது? நான் கேட்டால் கம்ப்ளைண்ட் பண்ணால் எழுதி கொடுன்னு சொல்கிறானுங்க, வாங்கி வச்சுக்கிறானுங்க, நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறானுங்க, எல்லாம் அவனுங்களே அமைக்க அமைக்க விட்டானுங்க ஜி அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அப்படின்னு சொல்கிறாங்க.
இதெல்லாம் இதெல்லாம் மக்களுக்கு தெரியும்ல.
மக்களுக்கு தெரிந்தாலும் தெரிந்தாலும் அதை கொண்டு மக்கள் செயல்படுத்த விடாத வகையில், செயல்பட முடியாத வகையில் அந்த சன் டிவியில் அந்த அவங்க ப்ரோக்ராம், அவங்களுடைய க்ளோஸ்அப்பு, அவன் இந்திரன் சந்திரன் வர்றாரு, முதல்வர் அது வர்றாரு, இந்த நிதி அந்த நிதி அப்படின்னுக்கிட்டு மயக்கி வச்சிருக்காங்க.
ம் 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 ஸ்டாலின் தான் வராரு.
ஆ ஆ ஆமாம் ஆமாம் வர்றாரு வர்றாரு என்னத்தான் பண்ணாரு.
ம் ஸ்டாலின் தான் வராரு காட்டு.
இதை பாருங்க, இந்த வீட்டு வரி ரெண்டாயிரரூவா மூவாயிரரூவா கூட்டிட்டாங்க.
ம் கூட்டியாச்சு கரண்ட்.
வீட்டு வரி, சொத்து வரி கூட்டிட்டாங்க, சொத்து வரி கூட்டிட்டாங்க.
ம்
பதிவு பண்ணுறப்போ அது கூட்டிட்டாங்க. அப்புறமா பைக்கில் போனால் மடக்கி மடக்கி ஆயிரம் ரெண்டாயிரம் வசூல் பண்ணுறாங்க. எல்லாம் கருணாநிதி குடும்பத்துக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க பொம்பளைங்களுக்கு.
ம்
ஆ அதாவது ஒத்தையில் கொடுத்து கத்தையில் பிடுங்குறாங்கல்ல, ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்க.
அதான் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்களே சார் எல்லாரும்.
புருஷனுக்கிட்ட வந்து ஐயாயிரம் ரூபா பிடிங்கிறாங்கல்ல டாஸ்மார்க் மூலமாக. டாஸ்மாக்கை யார் நடத்துகிறா? திமுக தான் நடத்துது. ஏன்னா ஐம்பதாயிரம் கோடி திமுக அரசுக்கு லாபங்கிறாங்க. அப்போ ஆலைக்கு எவ்வளவு லாபம்? ரெண்டு லட்சம் கோடி ஆலைக்கு லாபமா?
ம்
திமுகவுக்கு லாபம் ரெண்டு லட்சம் கோடி.
ம்
இந்த ஐம்பதாயிரம் கோடி கூட அரசுக்குங்கிறாங்க. அரசுங்கிறது யாரு? கருணாநிதி குடும்பம் தான்.
சரி.
அரசுல இருந்து அரசு பணத்தை கருணாநிதி குடும்பம் எப்படி எடுக்கும் தெரியுமா உங்களுக்கு?
ம்
எப்படி எடுப்பாங்கன்னா, இப்போ கவர்மெண்ட் கஜானாவில் இருக்கிற பணம் அவங்க கருணாநிதி குடும்பத்துக்கு வரணும். வரணும்னா இவங்க ஒரு திட்டத்தை கொண்டு வருவாங்க. அதை ஒரு அம்மா யூடியூப்பில் காமிச்சாங்க. இந்த படிக்கட்டை கட்டுறதுக்கு என்ன இருபத்தெட்டு லட்சமாக எவ்வளோ செலவாயிருக்குன்னு போர்டு வச்சுருக்காங்க.
ம்
இது என்னங்க இது இது என்ன ஒரு ஐம்பதாயிரம் ரூபா செலவாயிருக்குமா, இதுக்கு இத்தனை லட்சம்னு போர்டு வச்சுருக்காங்க. இதுதான் திட்டம். ஒரு திட்டத்தை கருணாநிதி குடும்பம் டிசைன் பண்ணும். இந்த திட்டத்தை செய்ய போகிறோம், இதுக்கு பணம் வேணும்னா உடனே திட்டத்தை கொண்டு வருவாங்க.
அவங்களுக்கு பணம் வேணும்னா இவங்க டிசைன் பண்ணுவாங்க. சரி.
ஐம்பது கோடிக்கு திட்டத்தை போடுவாங்க.
ம்
ஒரு அஞ்சு லட்சத்துக்கு செஞ்சு மீது பாக்கெட்டில் போடுவாங்க. புரியுதா? அப்போது எல்லாம் இந்த டாஸ்மார்க்கில் வர்ற பணம், ஆலையில் வர்ற பணம் அப்படியே டைரக்ட் அவங்க குடும்பத்துக்கு போயிடுது.
சரி. ஆ
டாஸ்மார்க் கடையில் வர்ற பணத்தை திட்டத்தை போட்டு எடுத்துக்க போகிறாங்க.
ம்
புரியுதா? இப்படி சம்பாதிக்கிறதுக்காக தான் திமுக இருக்கு. அப்படி சம்பாதிக்கிறத மக்கள் கண்டுக்கப்படாது, ரொம்ப கண்டுக்கப்படாது, பிரச்சனை வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு டிவியை வச்சு பொய்யை சொல்லி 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 என்னவோ சன் டிவியில் உண்மையை தான் சொல்லுவான்ல நம்ம ஆளுங்கெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க.
இப்போ இப்போ வந்து யாரும் டிவி எல்லாம் பாக்குறது இல்ல சார்.
காலையில் சன் டிவியில் தானே கண்ணை முழிக்கிறாங்க
சேனல்ஸ் வந்துருச்சு, சோசியல் மீடியா வந்துருச்சு, நிறைய தகவல்கள் அதுல வருது. அதையும் பார்த்துமே மக்கள் வந்து நாற்பதுக்கு நாற்பது அவங்களுக்கு தானே ஓட்டு போட்டிருக்காங்க.
அப்படின்னு நீங்கள் இல்லை இல்லை அப்படி கிடையாது.
இப்ப நீங்க எடுத்து சொல்றீங்க, உங்களை மாதிரி நிறைய பேர் எடுத்து சொல்றாங்க. இப்போ அதையெல்லாம் பார்த்து மக்கள் அதை தானே செய்றாங்க.
இல்லை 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 அதான் இல்லை பத்து பர்சன்ட் ஓட்டு குறைஞ்சிருக்கு.
ம்
இப்போ இந்த தேர்தலில் அவங்களுக்கு பத்து பர்சன்ட் அது குறைய நம்மகிட்ட தான் வந்திருக்கு பிஜேபி கிட்ட.
சரி, பத்து பர்சன்ட் விட்டு எங்க போச்சு அவங்க ஓட்டு? எப்படி சொல்றீங்க?
ஏற்கனவே மூணு பர்சன்ட் இருந்து இப்போ பன்னிரெண்டு பர்சன்ட் ஆயிருக்கு.
ஆ
அப்போ அது பிஜேபி கிட்ட தான் வந்திருக்கு.
ஒரு பக்கம் நாம் தமிழர் கட்சி அதுக்கும் போயிருக்குல்ல சார்?
அதான் அதான் நமக்கு வந்திருக்குல்லவா, நாம் தமிழருக்கு வந்தது இல்லை, நமக்கு வந்திருக்குல்ல.
ஆ. ம். சரி.
நாம் தமிழருக்கு வந்து நோட்டாவுக்கு போக வேண்டியது அவங்க அங்கே போயிருக்கோம்.
ம்.
ஆனால் பிஜேபிக்கு வந்திருக்குது.
சரி.
திமுக ஓட்டம் மற்ற கட்சிகளுடைய ஓட்டம் இடம் மாறி பிஜேபிக்கு வந்திருக்கு.
அப்ப அதிமுக ஓட்டெல்லாம் எங்க சார் போச்சு?
இப்போ ஒரு பெரிய இப்போ ஒரு பெரிய பாறை இருக்குது, அதுவும் இடம் மாறி அதிமுக பிஜேபிக்கு வந்திருக்கு. இந்த எந்த ஓட்டு எப்படி வந்து அப்படிங்கிறதெல்லாம் தேர்தலில் அவ்வளோ துல்லியமாக சொல்லிவிட முடியாது.
ஆ.
அது லட்சம் காரணங்கள் இருக்கும், அதெல்லாம் விளக்கிட்டு இருக்க முடியாது. அதெல்லாம் பெரிய பிலாசபி, அதெல்லாம் யாரும் கண்டுபிடிக்க முடியாது.
ஆமா. ஆ.
ஆனால் பிஜேபி ஓட்டு கூடியிருக்கு, திமுக ஓட்டு குறைஞ்சிருக்கு, இது மட்டும் தெரியுது. இப்போ இப்போ கூடுமே.
இன்னும் கூடுமா? இதுக்கப்புறமும் கூடுமா?
இப்போ ஒரு பெரிய பாறை இருக்குது, அது மேலே போட்டு அதை உடைக்கிறதுக்கு அடிக்கிறாங்க, டோம் டும்னுட்டு அடிப்பாங்க.
ம்.
பெரிய இது வச்சுருப்பாங்க, என்ன பாறையை உடைக்கிறவங்க அடிப்பாங்க, அடிச்சுட்டே இருக்காங்க, அது உடையவே இல்லை, உடையவே இல்லை.
தம்பட்டி.
ஆமாம், என்ன தம்பட்டியா?
தம்பட்டி.
ஆ தம்பட்டி, அது அடிச்சுட்டே இருக்காங்க, அது உடையவே இல்லை.
ம். ம்.
அவ ரொம்ப தூரம் அடித்தாச்சு, இன்னும் ஏன்னா இது இவ்வளோ தூரம் அடித்தாச்சு உடையவே இல்லை அப்படின்னு பார்த்தா கடைசியில் ரெண்டு அடி அடித்த உடனே படக்குன்னு விட்டுரும்.
ஆமா.
ஏன்னா அது உடையாத மாதிரி தான் இருக்கும், ஆனால் உள்ள கிரல் விட்டுருக்கும் இல்லையா? அதனால் அப்படி திமுக அப்படி இருக்கும், படக்குன்னு விட்டுற போகுது பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் போயிடும் திமுக, வராது வராது வராது.
வராதுன்னு சொல்றீங்களா? சரி, அப்ப யார் தான் வரும்?
நம்ம தான் வருவோம், அண்ணாமலை தான், அண்ணாமலை தான் வருவார்.
எப்படி அடிச்சு சொல்றீங்க? அண்ணாமலை அவர்கள் தான் வெளியூர் போறாரே.
ஏன்னா அவன் வெளியூருக்கு போனா என்ன, யார் தான் வெளியூருக்கு போகல?
ஏன் அவரே சொல்றீங்க?
ஏன் ஸ்டாலின் தான் வெளியூர் போகிறார்ல, அவன் இவரும் வருவார்.
வந்துடுறாருல அவரு. வெளியூர் எதுக்கு போறாரு அவரு?
எதுக்கு போகிறாருன்னா படிக்க போகிறாரு.
ஆ, என்ன படிக்க போறாரு?
இவர் இவர் பணத்தை முதலீடு பண்ண போகிறாரு, அவர் படிக்க போகிறாரு.
ம்.
அது ஒரு இன்டர்நேஷ்னல் யூனிவர்சிட்டியிலேருந்து கூப்பிட்ருக்காங்க. போனால் போவார், போகலன்னா போகல. அதை பற்றி அவர் தலைவரை இன்னும் சொல்லலை.
சரி.
போகலாம், போகாமல் இருக்கலாம். போனால் என்ன, போனால் வர போகிறாரு.
அப்ப அவர் பதவி யாருக்கு கொடுப்பாங்க?
என்ன போனால் பதவி என்னங்க, அவ பதவி அவருக்கு தான், தலைவர் தான் போகிறாரு, தலைவராக தான் போவார்.
ஆ. அந்த இடத்துல இருந்து யாரு வேலை பாப்பா?
ஏம்மா அது என்ன அந்த இடத்துலேருந்து வேலை பார்க்குற அப்படியெல்லாம் கிடையாது.
ம்.
ஏம்மா தலைவர் போகிறாரு வராரு. நான் இப்போ உங்ககிட்ட வந்துட்டேன் பேசுகிறதுக்கு.
சரி. ம்.
இப்போ நான் என்னுடைய பொறுப்பு இருக்கா இல்லையா? நான் உங்ககிட்ட வந்தால் என்ன இன்னொருத்தருக்கு கலட்டி கொடுத்துட்டா உங்ககிட்ட வரணும்?
ம்.
நான் இப்போ நாலு நாள் திருக்கடையூர் போகிறேன், அப்போ என்ன நான் பொறுப்பை கலட்டி கொடுத்துட்டா போவேன்? அப்படியெல்லாம் பழக்கமே கிடையாது. பிஜேபியில் அப்படி பழக்கம் கிடையாது.
அப்ப ஏன் இந்த விஷயத்த பெருசாக்குறாங்க?
தலைவர் யாரு நீங்கள் தி கருணாநிதி குடும்பத்தில் பெருசாக்குறாங்க, நீங்கள் பெருசாக்குறீங்க.
அண்ணாமலை அவர்கள் அண்ணாமலை அவர்கள் வெளியே போறாரு. ம்.
அது ஏன்னு அவங்ககிட்ட தான் கேட்கணும், பெருசாக்குறவங்ககிட்ட கேளுங்க. ஏன்னா அண்ணாமலை அப்படி பேசும் பொருளாக இருக்கார். அவருடைய சுண்டு விரல் அசைவில் தான் தமிழக அரசியலே நடக்குது.
சார், இந்த மாதிரிலாம் சொல்லாதீங்க சார். அவர் சுண்டு விரல் அரசைவுல என்ன தமிழக அரசு ஏதோ ஒரு விரல்.
சரி, சுண்டு விரல் இல்லை, சுட்டு விரல்னு சொல்கிறேன்.
ஓகே.
சுட்டு விரல் அரசு அசைவில் தான் அரசியலே நடக்குது.
சரி.
இப்போ இப்போ கூட அந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டம், அந்த திட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுலேயே அப்படி ஒரு திட்டம் வேணும்னுட்டு அந்த பகுதி மக்கள் அதை கேட்டாங்க.
ஆ ஆ
பவானி ஆற்றுல இருந்து நீரை மேலேற்றம் செய்து அந்த ஈரோடு கோயம்புத்தூர் மாவட்டங்களுக்கு பாசனம் ஏற்படுத்துறதுக்கான ஒரு திட்டம்.
செய்து ஆ திட்டம்.
அதை ஏறத்தாழ ஒரு நாலாயிரம் கோடி அளவுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது.
ஆ.
அதில் மத்திய அரசினுடைய பணமும் இருக்குது.
ஆமா சார்.
ஆமாம், ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது அந்த திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் இருந்து. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாறில் தான் மத்திய அரசுகிட்ட அனுமதி கேட்டாங்க.
சரி.
அனுமதி உடனே கொடுத்தாங்க. கொடுத்த பிறகு இன்னும் செய்யலை. இப்போது ஒரு நாலாயிரம் ரூபாய் திட்டம் இங்கே சென்னையில்.
ம்.
எதுக்கு? வெள்ளம் வந்தால் வெள்ளத்திலிருந்து மக்களை பாதுகாப்போம், ஒரு சொட்டு தண்ணி தேங்காது.
ம்.
தொண்ணூத்தெட்டு சதமானம் முடிச்சிட்டோம். யார்? நேரு, திருச்சிக்காரர்.
பேரு. ம். ம்.
இவர் சேகர் பாபு. ஆ, தொண்ணூற்றேழு சதமானம் முடிச்சிட்டோம், எல்லாம் முடிஞ்சிடுச்சு. இந்த வாட்டி வெள்ளம் வந்தால் ஒரு சொட்டு தண்ணி தேங்காது அப்படின்னு காலரை தூக்கி தூக்கி விட்டு சொன்னாங்க.
ஓகே.
என்ன நாலாயிரம் கோடி, தொண்ணூத்தெட்டு சதமானம் முடிஞ்சு போச்சுன்னா நாலாயிரம் கோடியை செலவு பண்ணிட்டு இருந்தானே அர்த்தம்.
அது அவங்ககிட்ட தான் சார் கேட்கணும்.
ஏங்க, நூற்றுல தொண்ணூத்தெட்டு முடிஞ்சிடுச்சுன்னா நூற்றுக்கு நாலாயிரம் கோடின்னா அப்படின்னா செலவு பண்ணிட்டு தானே இன்னும் அவங்ககிட்ட தான் கேட்கணுங்கிறீங்க. அப்போ எதை அவங்க அவங்க எல்லாம் திருடர்கள்னு சொல்றீங்க.
தாத்தாவை நம்ம எப்படி சொல்றது? ஒருவேளை வச்சிருக்கலாம், மக்களுக்காக வச்சிருக்கலாம்.
தொண்ணூத்தெட்டு சதமானம் முடிஞ்சிருச்சுங்க. நாலாயிரம் கோடி திட்டத்தில் தொண்ணூத்தெட்டு சதமானம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா நாலாயிரம் கோடி செலவு பண்ணிட்டு இருந்தானே அர்த்தம்.
எதுக்கு செலவு பண்ணிட்டாங்கன்னு அர்த்தம்?
எங்க இந்த திட்டத்துக்குன்னு தான் அவங்க சொல்றாங்க.
ஆஹ் இப்ப நாங்க திருடங்கன்னு சொல்லல, சுத்தி வளைச்சு நீங்க தான் சொல்ல வரீங்க.
அவங்க என்ன சொல்றாங்க, இதுக்கு நாங்கள் செலவு பண்ணிட்டேன்னு சொன்னாங்கல்ல. அப்புறமா தண்ணி வந்துடுச்சு, ஒரு சொட்டு தண்ணி கூட இறங்கலை, ஒரு சொட்டு தண்ணி நிற்காதுன்னாங்க.
ம்.
அப்புறம் ஒரு சொட்டு தண்ணி கூட போகலை, எல்லாம் தெப்ப காடாயிடுச்சு சென்னை. அப்போ மக்கள் எல்லாம் கேட்டாங்க, ஐயா நாலாயிரம் கோடி செலவு பண்ணி அப்படி காலரை தூக்கி விட்டு சொன்னீங்களே, தொண்ணூத்தெட்டு சதமானம் முடிஞ்சு போச்சு, ஒரு சொட்டு தண்ணி இருக்கா இப்படி நிற்குது ஐயா என்ன கேட்டதுக்கு என்ன சொன்னாங்க, நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் தான் முடிஞ்சிருக்கு. ம் அப்போ தொண்ணூத்தெட்டில் நாற்பத்தி ரெண்டு, ரெண்டுக்கு நடுவில் பாருங்கள் ரெண்டாயிரம் கோடி தனியாக நிற்குது.
ம். ம்.
அப்போ ரெண்டாயிரம் கோடியை எடுத்து பாக்கெட்டில் வச்சுருக்காங்க.
ம்.
மக்கள் கேட்ட பிறகு மீதி பணம் எங்கிட்ட இருக்குங்கிறாங்க. இப்போ நீங்கள் எங்கே இருந்து எடுத்துகிட்டு போயிடுறீங்க, என்ன நான் ஒன்றும் எடுக்கலையேங்கிறீங்க.
ம். ம்.
என்ன எல்லாம் எல்லாம் அங்கே இருந்ததெல்லாம் அங்கே தான் இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. என்ன அப்புறமா இங்கே ஒரு பாதி குறையுதே அப்படின்னு கேட்டால், இல்லைங்க நான் பாதி தான் பண்ணேன், மீதி என்கிட்ட தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. ரெண்டாவது அப்படி சொன்னால் என்ன அர்த்தம்? முதல்ல அந்த பாதியை ஏமாத்திடலான்னு நினச்சிருக்கீங்க, அப்புறமா நான் கேட்டதுனால என்கிட்ட தான் இருக்குன்னு சொல்கிறீங்க.
மறந்து போயிருக்கலாம் சார்.
அது சரி, மறந்து மறந்து போயிருக்கலாம்.
கணக்கு வழக்குல ஏதாவது மறந்து போயிருக்கலாம்.
சரி, ரெண்டாயிரம் கோடியா மறக்கும்.
கணக்கு புள்ளைய கையில வச்சுட்டே தெரிய முடியுமா சார்?
அந்த ரெண்டாயிரம் கோடியா மறக்கும் உங்களுக்கு. ஆ அப்போ மற அப்படி அப்போது அதே மாதிரி அத்திக்கடவுல அதுவும் ஒரு நாலாயிரம் கோடி தான் கிட்டத்தட்ட.
சரி.
என்ன அது அமைச்சர்கள்லாம் என்ன மக்கள் தலைவர் அண்ணாமலை ஐபிஎஸ் வந்து பேட்டி கொடுத்துருக்கிறார், இருபதாம் தேதி நாங்கள் போராட்டம் பண்ண போகிறோம், அது வரைக்கும் ஆரம்பிக்கலைன்னா போராட்டம் பண்ண போகிறோம்னு சொல்லியிருக்காரு.
போராட்டம் அப்புறம்
அவர் என்ன சொல்கிறாருன்னா, அமைச்சர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் சொன்னாங்க ரெண்டு மாதத்தில் ஆரம்பிப்போன்னு. அப்புறமா இன்னொரு அமைச்சர் சொன்னார் மூணு மாதத்துக்குள்ளாடி கண்டிப்பாக ஆரம்பிப்போன்னுட்டு. அப்புறமா போன வருஷம் ஒரு அமைச்சர் சொன்னார், முதலமைச்சர் சொன்னார் ரெண்டு வாரத்தில் ஆரம்பிப்போன்னு சொல்லி ஒரு வருஷம் ஆகுது. இப்படி ரெண்டு நாள் ரெண்டு நாள் ரெண்டு மாதம்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் திட்டத்தை துவங்க மாட்டேங்கிறாங்க துவங்க மாட்டேங்கிறாங்க.
ஆ.
ஏற்கனவே அந்த பைப்பு பதிவு பண்ண விவசாயிங்களுக்கு அதுக்கான தொகை கொடுக்கணும்.
பதிப்பு அவங்க நிலத்தில் போனால் அதுக்கு ஒரு அமௌண்ட்டு அப்படியெல்லாம் இருக்குதான். அந்த இது கொடுக்கல, என்னவோ மூணில் ஒரு பங்கு கொடுத்துருக்குது. அப்படி கொடுத்ததை கூட கான்ட்ராக்டுக்காரன் கொடுத்துருக்கானா மூணில் ஒரு பங்கு.
ம்.
அப்படின்னா அந்த கான்ட்ராக்டுக்காரன் கொடுத்த அந்த மூணில் ஒரு பங்கு அது அமைச்சருக்கு கொடுக்குற லஞ்சமா? அதை அமைச்சர் விவசாயிகிட்ட கொடுக்க சொன்னாரா?
ம்.
இப்படி ஒரு கேள்வி இருக்கு.
கண்டிப்பா.
இப்போ இந்த நாலாயிரம் மாதிரி தான் அதுவும் ஆகுமா? அதனால தான் மக்கள் தலைவர் அண்ணாமலை ஐபிஎஸ் இருபதாம் தேதி நாம் நாங்கள் தொடர் உண்ணாவிரதம் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு சொல்லியிருக்கிறார் அத்திக்கடவு திட்டம் மாதிரி.
அந்த ம். ம்.
இந்த மாதிரி இந்த திமுக அரசும் அந்த காங்கிரஸ் கட்சியும் அந்த ராகுல் காந்தியும், அந்த ராகுல் காந்தி ஒரு டிஷர்ட்டை போட்டுக்கிட்டு ஒரு ஒரு ஜீன்ஸை போட்டுக்கிட்டு என்ன ஒரு ஒரு எம்பி மேனேஜ் ஹீரோனா யாருக்கு ஹீரோ?
ஹீரோ சார் அவரு. ஆ. ஆ.
இது நேரு அமர்ந்த இடம் இல்லையா?
கண்டிப்பா.
யாருக்கு ஹீரோ?
ம்.
என்ன சினிமா அது? அது வந்து நாடாளுமன்றங்கிறது இந்தியாவினுடைய முக்கியமான ஒரு இடம் இல்லவா? ஹீரோங்கிறது ஒவ்வொரு சினிமாவுக்கும் ஹீரோ அந்தந்த மாதிரி இருக்கலாம்.
நேரு வழி அவங்க ஃபேமிலி தானே.
ஆ ஆனால் ஆ அவங்க ஃபேமிலி இப்படி ஆகிட்டா அது வெளிநாட்டில் போய் இப்படி ஆயிடுச்சு. என்ன அவங்க ஃபேமிலி?
ம்.
இது இத்தாலி ஃபேமிலியா நேரு ஃபேமிலியா? இது இத்தாலி ஃபேமிலி தான்.
ம்.
சரி, இப்போ அவர்கிட்ட எம்பி ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறாரு.
ம்.
நீங்கள் வந்து ஜாதி கணக்கு, இந்த ஜாதி இருக்கா அந்த ஜாதி இருக்கா, திரௌபதி முர்மு இருக்காங்க, அவங்க எந்த ஜாதின்னு உங்களுக்கு தெரியலை.
ஜாதி வாரி கணக்கு. ம். தெரியாது. ஆ.
ஆமாம், ஏ ஏற்கனவே ராம்நாத் கோவிந்த்நாத் கோவிந்த் இருந்தார், அவர் என்ன ஜாதின்னு உங்களுக்கு தெரியலை.
ம்.
அது என்ன ஜாதி இது என்ன ஜாதின்னு கேட்குறீங்களே, நீங்கள் என்ன ஜாதின்னு கேட்டார். உடனே இவர் டென்ஷன் ஆகி ஓடிட்டார்.
ம்.
ஆமாம், அந்த ஓடுனதை தான் நீங்கள் பிஜேபி அவர் ஓட ஓடுறாருன்னு கேட்குறீங்க. இது சன் டிவிக்காரன் கிரியேட் பண்ணி கொடுத்த கேள்வி நீங்கள் கேட்குறது.
ம். ம்.
சரியா? எனக்கு நீங்கள் ஊடகத்தில் பார்த்துருப்பீங்க, அதை பார்த்துக்கிட்டு நீங்களும் கேட்குறீங்க.
கண்டிப்பா சார். கண்டிப்பா.
இது வந்து உண்மைக்கு லட்சம் மைல் டிஃபரெண்ட் உள்ள கேள்வி. இந்த கேள்வி ஓடி அலைகிறது, சுற்றி விழுந்து சுருண்டு விழுந்து கிடக்கிறது ராகுல் தான், பிஜேபி கிடையாது.
ம். சார், மக்களுக்கு கேட்ட கேள்விக்கெல்லாம் மக்களுக்கு நீங்க ரொம்ப தெளிவா பதில் சொல்லியிருக்கீங்க. தொடர்ந்து பேசுவோம் சார். நன்றி.
வணக்கம்.